Hi friends, BuyMote e shopping, அதாவது மொபைல் ஷாப்பிங், அதாவது நம்ம வீட்டிற்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, 20% ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த ஈமோ ஷாப்பிங் வந்து நமக்கு எஜுகேட் இன்சூரன்ஸ், அதாவது நமக்கு இன்சூரன்ஸ் பாலிசியும் நமக்கு இவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, எஜுகேட் சேல்ஸ், அதாவது நீங்கள் வந்து 75% மட்டும், அதாவது நீங்கள் 7500 ரூபா கட்டி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நீங்கள் தமிழில் நீங்கள் கற்றுக்கலாம் friends. Exchange offer your sales promo, இதில் நீங்கள் எஜுகேட்டில் ஜாயின் பண்ணுறது மூலியம் 75% டிஸ்கவுண்ட் பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். எஜுகேட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு காம்போ 4 ஆஃபர் மூலம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறது மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலிமா நீங்கள் 75%, அதாவது 7500 ரூவா நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டில் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி வரையும் தான் உங்களுக்கு காம்போ ஆஃபர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்கள் எஜுகேட் ஃபேமிலி எஜுகேட் ஆஃபருக்கு எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட 50,000 வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ஆஃபர் இருக்கிற வரையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருளை பார்ப்போமா? சின்ன வெங்காயத்தை ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து 6-7 பல் பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன். 4 உருளைக்கிழங்கு நல்லா நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கருவாடை நல்லா ஒரு 100-150 கிராம் கருவாடை நல்லா அலசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், 4-5 கருவேப்பிலையை உருவி வச்சுருக்கேன். 2 பழுத்த தக்காளியை நல்லா நறுக்கி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ கருவாட்டு குழம்பு வைக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புளியை நல்லா உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுப்பை பற்ற வச்சுப்போம்.
தாளிப்புக்கு 2 ஸ்பூன் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிருக்கேன். அதோடு நம்ம வச்சுருக்க இந்த வெந்தயத்தை அதில் ஒரு ஸ்பூன் அதில் சேர்ப்போம். அது பொரிஞ்சோன்னே 2 கொத்து கருவேப்பிலையை அதில் போடுவோம். அதுக்கப்புறம் இந்த நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போடுவோம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் 2 தக்காளியை அதில் போட்டு அதையும் நல்லா வதக்கி, சாரி ஃப்ரெண்ட்ஸ், 2 பூண்டு நல்லா ஒரு 2-3 பூண்டு பல்ல நல்லா உரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2-3 பூண்டு பல்லை நல்லா தோல் உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு பல்லையும் அதில் நல்லா சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு பூண்டு பல்லையும் நல்லா சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அந்த சின்ன வெங்காயத்தையும் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். அடுத்ததாக ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இந்த உருளை நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழம்பு 4 உருளைக்கிழம்பை போட்டு நல்லா வதக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து வதக்கிக்கிட்டு அப்புறம் தட்டை போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள்ஸ் கரண்டி மிளகாத்தூளை போட்டுப்போம். மிளகாத்தூளை போட்டுக்கிட்டு அடுத்ததாக புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை எடுத்து அதில் ஊற்றிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். புளியை கரைச்சி வச்சுருந்தேன். இந்த புளியை நல்லா ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. நல்லா மிளகாத்தூள் புளி எல்லாம் ஒன்றா சேர நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. ஆல்ரெடி கருவாட்டில் வந்து உப்பு இருக்கிறதுனால ஒரு அரை உப்பாக போட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், இந்த ஒரு கொதி கிளம்பிருச்சு. அந்த கொதி கிளம்புனதும் இந்த அலசி வச்சுருக்கேன் இந்த கருவாட்டையும் நல்லா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு லைட்டாக கருவாட்டெல்லாம் உள்ளே தள்ளிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ தான் ஒரு கொதி கிளம்புது. அதோடு இந்த தட்டி வச்சுருக்கோம்ல சின்ன பூண்டு பல்லை, அந்த பூண்டு பல்லை அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். அப்படியே போட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று ஓகே, இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கிது. அதோடு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் வீடியோ குழம்பு வச்சு பாருங்கள். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.